கோவையில் கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையில் திடீரென சூறைக்காற்றுடன் மழை பெய்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தென்னிலவன். தென்னிலவன், தற்போது எவ்வளவு மணி நேரமாக மழை பெய்தது, எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்திற்கு சூறைக்காற்று வீசியது, விவரங்களை பகிர்ந்துக்கங்க.
நிச்சயமாக. அதாவது கோவையில் பாத்தீங்கன்னா காலையிலிருந்து கோடை வெயிலின் தாக்கம் கடுமையாக இருந்தது. இந்த சூழலில் தான் மாலை மூன்று மணிக்கு மேல் மேகமூட்டமாக காணப்பட்ட நிலையில நான்கு மணி அளவுல திடீரென சூறைக்காற்றுடன் கனமழை கொட்டி தீர்த்தது. வெறும் பத்து நிமிடங்கள் மட்டுமே பாத்தீங்கன்னா இந்த கனமழையானது மாநகரின் பல்வேறு பகுதிகளில் கொட்டி தீர்த்தது. இந்த சூறைக்காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக கோவை காந்திபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய வி கே கே மேனன் சாலையில் இருக்க சாலையில் இருந்த நான்கு பெரிய அளவிலான மின்கம்பங்கள் வந்து சாய்ந்திருக்கிறது. அந்த மின்கம்பங்கள் சாயும் போது அந்த வழியாக சென்ற வாகனங்கள் மற்றும் பொதுமக்கள் மீது பொதுமக்கள் மீது எதுவும் விழ விழாத காரணத்தினால பெரும் அசம்பாவிதமானது தவிர்க்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த பகுதியில் வந்து முழுமையாக மின் இணைப்பானது துண்டிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது அந்த இடத்துல வந்து மின்வாரிய ஊழியர்கள் அதே போல மாநகராட்சி ஊழியர்கள் வந்து அந்த மின் கம்பிகள் வந்து மேலும் கீழே சாயாமல் இருப்பதற்காக அதனை தடுத்து அந்த மின் கம்பங்களை கலட்டும் பணியில வந்து தற்போது ஈடுபட்டு வராங்க. தொடர்ந்து அதாவது அடுத்தடுத்து இருக்கக்கூடிய நான்கு பெரிய அளவிலான மின் கம்பங்கள் சாய்ந்தும் பெரிய எந்த ஒரு உயிர் சேதமோ அல்லது காயமோ எதுவும் ஏற்படவில்லை. தற்போது அந்த மின் கம்பங்களை சீர் செய்யும் பணியில வந்து மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் மின் மின் மின்வாரிய ஊழியர்கள் வந்து ஈடுபட்டு வராங்க. பத்து நிமிடங்கள் மட்டுமே பாத்தீங்கன்னா கோவை மாநகரின் பல்வேறு பகுதிகளில் வந்து சூறைக்காற்றுடன் பெய்த மழை காரணமாகத்தான் ஆங்காங்கே மரங்கள் சாய்ந்திருக்கிறது. மேலும் மின் கம்பங்களும் தற்போது சாய்ந்திருக்கிறது. அதன் அதை மீட்கும் மீட்கும் பணியில வந்து தற்போது ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தென்னிலவன்.